தாது பொருட்கள் minerals. खनिज पदार्थ। அகிக் சிவப்புக்கல், மைக்கா அப்ரக், இஸ்பாத் ஸ்டீல், கான்சா அப்படின்னா கஸ்கூட் அப்படின்னா பிரான்ஸ், கசௌட்டி உரைக்கல் டச்ஸ்டோன், நிலக்கரி கோயிலா பத்தர்கா, லக்கடிக்கா கோயிலா மரக்கரி, சுண்ணாம்புக்கட்டி கடியா, கந்தக் கந்தகம், சக்மக் பத்தர் சிக்குமுக்கிக்கல், சாந்தி வெள்ளி, ஜிப்சம் சிரோடி, துத்தநாகம் ஜஸ்தா, தாம்பா செம்பு, மயில் துத்தம் தூத்தியா, காரியம் தூசர்பங், லோஹா இரும்பு, பாரா பாதரசம், பீத்தல் பித்தளை பிராஸ். மிட்டிகா தேல் மண்ணெண்ணெய், ராங்கா ஈயம், ஷிலாஜித் எரியும் கனிப்பொருள், ஷைல் தேல் பெட்ரோலியம், சங்கியா பாஷாணம், சங்கம் ரமர் பளிங்குக்கல், சஜ்ஜிகார் சோடாக்காரம் பொட்டாஷ், சஃபேத் ஒயிட் let, சலேட் பத்தர் ஸ்லேட்டுக்கல், சீசா ஈயம் லெட்டு, சோனா கோல்டு, சோஹாகா அப்படின்னா வெங்காரம் போராக்ஸ்.
தா.